நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியின் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக இனச்சட்டம் இருபத்தி எட்டு ஒன்றிலிருந்து ஒன்பது முடிய உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிக்கொடு நான் என்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு அப்போது உலகில் உள்ள மக்களினங்கள் அனைத்திற்கு மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார் ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுத்தால் இந்த ஆசிகள் எல்லாம் உன் மேல் வந்து உன் நிலைக்கும் நீ நகரிலும் ஆசி பெற்றிருவாய் வெளியிலும் ஆசி பெற்றிருவாய் உன் கருவின் கனியும் உன் நிலத்தின் பயனும் உன் கால்நடைகளின் ஈற்றுகளும் உன் மாடுகளின் கன்றுகளும் உன் ஆடுகளின் குட்டிகளும் ஆசி பெற்றிடும் உன் கூடையும் உன் மாப்பிசையும் தொட்டியும் ஆசி பெற்றிடும் நீ வருகையிலும் செல்கையிலும் ஆசி பெற்றிடுவாய் உனக்கு எதிராக எழும் உன் பகைவர்கள் உனக்கு முன் முறியடிக்கப்படும்படி ஆண்டவர் அவர்களை உன்னிடம் ஒப்படைப்பார் அவர்கள் ஒரு வழியாய் உனக்கு எதிராக வருவார் ஆனால் ஏழு வழியாய் உன் கண்களுக்கு முன்னே ஓடி களஞ்சியங்களிலும் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் நீ ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் நீ ஆசி பெற்றிருவாய் உன் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடித்து அவர் தம் வழிகளில் நடந்தால் அவர் உனக்கு ஆணையிட்டு சொன்னபடி உன்னை தம் தூய மக்களிடமாக நிலைநிறுத்துவார் சிந்தனை என்றும் நாம் ஆசிக்காக குருவை அணுகுகிறோம் சிறப்பாக வீடு கடை தொழிற்கருவிகள் போன்றவற்றை ஆசி மொழி கூறி மந்திரிக்க செய்கிறோம் ஆசி மொழி என்பது நன்றி புகழ்வது எதையும் கேட்பதற்கு முன்னே அது கிடைத்துவிட்டது என அதற்காக நன்றி கூறுவது ஒரு பொருள் ஆள் ஆண்டவர் செய்யவிருக்கின்ற முன்னேற்ற திட்டங்களை விரித்துரைப்பது அவர் திட்டப்படி பயன்பெறும் அளவுக்கு ஒரு பொருளை பயன்படுத்த அருள் வேண்டுவது நாம் ஆசி மொழியை மட்டும் கேட்க விரும்புகிறோம் இல்லாவிட்டால் ஏற்படும் பின் விளைவுகளும் இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லப்பட்டதை நாம் பார்க்கின்றோம் மேலும் நீ வாழ்வு பெற வேண்டும் என்பதே ஆண்டவரின் ஆவல் நீ வாழ்வாய் வாழ்வை தேர்ந்து கொள் அவரே உன் வாழ்வு என்றெல்லாம் பதினைந்து முதல் இருபது வரை இங்கு கூறப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்கின்றோம் வாழ்வு சாவோ எல்லாமே மக்களின் செயல்பாடுகளை பொறுத்தது வாழ்வு என்பது இவ்வுலக வாழ்வாகவே எடுத்துக்காட்டப்பட்டுள்ளது நம் ஆண்டவரின் வார்த்தைக்கு இணங்க நாம் செயல்படுகின்றபோது இவ்வுலக வாழ்விலும் நிலை வாழ்வையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் எல்லாவல்ல இறைவு நம்மை ஆசிர்வதிக்க வேண்டுமோ ஆமேன்